மலை பூண்டின் தரத்தை ஆய்வு செய்வதற்கு புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட கை பெட்டகம் அறிமுகப்படுத்தப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் உலக புகழ்பெற்ற கொடைக்கானல் மலை வெள்ளைப்பூண்டு அதிகப்படியாக பயிரிடப்பட்டு வருகிறது. கொடைக்கானல் மலை வெள்ளைப்பூண்டு அதிக மருத்துவ குணம் கொண்டதால் சுற்றுலா பயணிகள் அதிகம் வாங்கி செல்வார்கள். இந்நிலையில் கடந்த 2018இல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் மூலம் புவிசார் குறியீடு பெற்று தந்தனர். இந்நிலையில் கொடைக்கானல் வெள்ளைப்பூண்டு உலகம் தரம் வாய்ந்ததாக மாறியது. மேலும் சைனா பூண்டு என கூறப்படும் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேஷ் போன்ற பகுதிகளிலிருந்து பயிரிடக்கூடிய வெள்ளைப்பூண்டு 3 மாதங்களில் சாகுபடிக்கு வரும். ஆனால் கொடைக்கானல் மலை வெள்ளைப்பூண்டு 6 மாதத்தில் சாகுபடிக்கு வரும். மேலும் கொடைக்கானல் மலைப்பூண்டு ஒரு வருடம் வரை வைத்துக் கொள்ளலாம். சில பகுதிகளில் மலைப்பூண்டு என்று இரண்டாம் ரக பூண்டுகளை விற்பதால் பூண்டு தரம் ஆய்வு செய்வதற்கு சிறிய அளவிலான கை பெட்டகம் மற்றும் கொள்முதல் மற்றும் விநியோகம் செய்பவர்களுக்கான PVR இயந்திரமும் பூண்டின் தரத்தை கண்டறிய அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் கண்டுபிடித்துள்ளது. இயந்திரத்தை இன்று NABARD தலைமை பொது மேலாளர் ஆனந்த் அறிமுகப்படுத்தினார். இயந்திரத்தை உருவாக்குவதற்கு 17 லட்சம் செலவானது. சங்கத்தில் உள்ள 750 விவசாய மக்களுக்கு 350 ரூபாய் மதிப்புள்ள பெட்டகத்தை கொடுக்கப்பட உள்ளது. பெட்டகத்தில் உள்ள உபகரணங்கள் 10 முறை பயன்படுத்தலாம். ஒரு முறைக்கு ஒரு உபகரணத்தின் விலை ரூபாய் 35 செலவு ஆகும் என்று கூறப்படுகிறது.